குண்டல மண்டலம் நடிகை விடுகிறேன். கிழக்கு அரங்க வேதனை
ஐயோ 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 அண்ணா அண்ணா
ராதாரமண கோவிந்தா
அண்ணா, ஐம்பத்தைந்து நாட்டர்கள் அமர்ந்திருக்கிற சபைதனிலே சிசுபாலனாகப்பட்டவன் எத்தனையோ வார்த்தை உன்னை இழிவாக பேசினான். நூறு என்று எண்ணும் வரை அவன் பேசும் வரை அதிக அமைதியாக இருந்தார். கோபப்பட்டு டிகிரி என்று சக்கரத்தை அவன் சிரமருக்கு ஏவுகின்ற பொழுது உன் கையாகப்பட்டு அறுபட்டு ரத்தம் பீரிட்டு கீழே விழுந்த பார்த்தது. ரத்தம் வீணாகாமல் என் முந்தி என்ற ஆடை கிழித்து கட்டியிருக்கிறேன் அண்ணா.
தங்கா பாஞ்சாலி,
அண்ணா.
சிசிபாலன் சிரமறுக்க டிகிரி என்னும் சக்கரம் விடுகிற போது விரலானது அறுக்கப்பட்டது, சக்கரம் பட்டு இந்த உதிரமானது வீணா கீழ் போகாமல் அணிந்திருந்த முந்தி ஆடையை கிழித்து உதிரத்தை கட்டி காப்பாற்றிருக்கிற.
ஆமா ஆமண்ணா. ஆ உண்மைதான்.
எந்த ஆடையை கிழித்து உதிரம் போகாமல் கட்டி காப்பாத்தனையோ இந்த ஆடை போகும் நேரத்தில் உன் அபிமானத்தை காப்பாற்றுவேன், செய்த நன்றியை மறக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆகட்டண்ணா.
மாமா,
தர்மா
எத்தனையோ இன்னல்களும் கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி என் அப்பாவுக்காக ஏகம் செய்யக்கூடிய இந்த ராஜசபையில் திடீரென்று நீ சக்கரத்தை விடுத்தாய். சிசுபாலன் சிரமானது அருந்ததே. இந்த புனிதமான இடத்திலே ஒரு சிரம் அழுந்து உதிரமானது ரத்தமாக ஓடுகிறது. அதிலேயும் வந்து கோவிந்தா கோவிந்தா என்று ஒரு ஜோதியானது உன் பாதத்தில் சரணம் அடைகிறது. சாமி, இது நன்மையா? நான் செய்யும் ஏகத்திற்கு நன்மை வருமா அல்லது தீமை வருமா என்று என் உள்ளமானது பதறுகிறது மாமா.
தர்மா, சிசிபாலன் சிரமறுக்கப்பட்டவுடன் ஒரு ஜோதியானது கோவிந்தா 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 என்று என் பாதத்திலே வந்து சரணாகதி அடைந்திருக்கிறது.
சாமி என்று ஆமா சாமி.
இதனுடைய மகிமை என்ன?
என்ன சாமி?
இது என்ன காரணம்?
ஆமா,
எதிரி சிரமறுத்தவுடனே உயிரை விட்டு உடலை விட்டு உயிர் பிரிந்து உன் பாதத்திலே விழக்கூடிய காரணம் என்ன
என்ன காரணம்
என்று என்னிடத்திலே கேட்டிருக்கிறது.
ஆமாம் ஆமா,
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்? எதற்காக இந்த ஜோதி வந்திருக்கிறது?
இந்த சிசிபாலனானவன் யாரு? உயிரானது ஏன் என் பாதத்திலே வந்து விழுகிறது தெரியுமா?
என்ன காரணம்?
முதல் யுகம் கிரேதாயுகம். அந்த கிரேதாயுகத்தில் ரிக்கு, யஜுர், சாமம், அதர்வணம் என்று சொல்லும்படியான நான்கு வேதத்தை மீட்டு என் மகனான பிரம்மாவிடத்தில் கொடுத்தேன்.
என்னவென்று சொல்லி
மூன்று வேதத்தை படித்து பாராயணம் செய், அதர்வணத்தை படிக்காது என்று தெரிவித்து
பிரம்மா என்ன செய்தார்?
அதர்வண வேதத்தை படித்து பாராயணம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ
படிக்க படிக்க அந்த வேதத்தை நாசி என்னும் மூக்கின் வழியாக சோமுகாசூரன் பிறந்தான்.
ஆ ஆ
பிரம்மாவை பிடித்து ஒரு தூணிலே கட்டினான்.
ஆ
நான்கு வேதத்தையும் களவாடி திருப்பார் கடலிலே போய் மறைந்து விட்டான்.
ஆ
மகனான பிரம்மதேவன் பார்த்தார்.
ஆ
தந்தை சொன்ன வார்த்தை மீறி அதர்வண வேதத்தை படித்தபடியால்
படியால்
என்னுடைய மூக்கின் வழியாக ஒரு அசுரன் பிறந்தான்.
ஆ
என்னவே தூணிலே கட்டி வேதத்தை நான்கையும் திருடி கொண்டு போய்விட்டானே என்று
என்று
மகன் பிரம்மதேவன் என்னிடத்திலே முறையிட்டான்.
ஆ
அப்பா, உன் வார்த்தையை கேளாமல் நான்கு வேதமும் பறி போய்விட்டன என்று.
ஆ
கடலிலே மறைந்த சோமுகாசுரனை மடிப்பதற்காக
ஆ
கடலிலே வேகமா செல்லக்கூடிய சேல் கெண்டை என்னும் மச்ச மீன் அவதாரம் எடுத்து, நான் எடுத்த முதல் அவதாரம் மீன் அவதாரம்.
ஆ ஆ ஆ
திருப்பார் கடலிலே குதித்து இரவு பகல் பாராமல் ஏழு நாள் சண்டை செய்து
ஆ ஆ
சோமுகாசுரனை மடித்தேன்.
ஆ
நான்கு வேதத்தை மீட்டு பிரம்மாவிடத்திலே கொடுத்தேன்.
சரி.
அப்படி ஏழு நாள் சண்டை செய்தபடியால் நித்திரை இல்லாமல் உண்ணாமல் உறங்காமல் இரவும் பகலும் சண்டை செய்ததினால் உடம்பு தளர்ச்சிப்பட்டு
ஆ அசதியாக இருந்தது.
அசதியாக இருக்கிற நேரம், சற்று நேரம் ஓய்வு எடுக்க வேண்டுமே என்று
ஆ ஆ
ஜெயன் விஜயனை அழைத்தேன்.
எதற்காக?
நான் நித்திரை செய்ய போகிறேன்.
ஆ
நானா நித்திரை தெளிந்து வருவரை என்னை யாரும் தரிசிக்கவோ வழிபடவோ எழுப்பவோ கூடாது.
வருவரை உறக்கமுடையவரை யாரும் உள்ளே வரக்கூடாது.
இரண்டு பேரும் காவலிருங்கள் என்று ஆணை விடுத்து
ஆ
லட்சுமி சமேதனா சேஷ சயனத்தில நித்திரையில் இருக்கிற நேரம்
ஆ
ஜனகர் ஜனாதிபர் என்று இரண்டு முனிவர்கள் வந்தார்கள் என்னை வழிபடுவதற்கு.
சரி.
காவல் இருந்த ஜெயன் விஜயன் ஜனக ஜனாதிபர் இரண்டு முனிவரை தடுத்தார்கள்.
ஆ
என் கடவுள் இப்பதான் சென்று நித்திரையில் இருக்கிறார்.
இருக்கிறார்.
அவரை எழுப்புவதற்கு வழிபடுவதற்கு வழிவிட மாட்டேன் என்று தடுத்தார்கள்.
ஆ
கடவுளுக்கு எதிரா நித்திரை.
ஆ.
வழிபடும் தெய்வத்தை வணங்க விடாமல் தடுத்தபடியால் இரண்டு பேரும் எழுநூறு வருட காலம் ஏழு பிறவி மானிடராக பூலோகத்தில் பிறக்க கடவாய் என்று ஜபித்தார் ஜனக ஜனாதிபர் முனிவர்.
தடுத்தபடியால் ஆ. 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 ஆ.
முனிவர் சாபத்தை பெற்ற ஜெயன் விஜயன் அழுந்திருக்கிற நேரம்
ஆ.
நித்திரை தெளிந்து வந்து கேட்டேன், அழுவதற்கு காரணம் என்ன?
ஆ.
ஜெயன் விஜயன் தெரிவித்தார்கள், ஜனக ஜனாதிபர் சாபத்தை.
ஆ.
முனிவர் சாபம் முற்றிலும் பலிக்கும்,
ஆ.
குறைக்கலாமே தவிர அதை யாரும் மாற்ற முடியாது.
ஆ.
எனக்கு நண்பர்களா இருக்கிறதா இருந்தா ஏழு பிறவின்னு இருக்கணும்.
இருக்கணும்.
எனக்கு எதிரியா இருக்கிறதா இருந்தால் மூன்று பிரிவை எடுக்கலாம். மூன்று பிரிவிலை என் கையிலே மடியணும்.
ஆ.
எனக்கு எதிரியாவே பிறக்கணும் என்று கேட்டேன்.
ஆ.
அந்த ஜெயன் விஜயன் கேட்டார்கள், சாமி, போற்றுதலை விட தூற்றுதல் அதிகம்.
ஆ. அதிகம்.
கெட்டவன் என்றவனுக்கு சீக்கிரம் சாவு வரும், நல்லவன் என்றவனுக்கு பழி பாவம் இல்லாதவனுக்கு மரணம் ஏற்படாது.
வரும். ஆ.
கெட்டவன் என்ற பேரே எடுக்கிறதுக்காக மூன்று பிறவி போதும் உனக்கு எதிரியாகவே பிறந்து உன் கையிலே நான் மடிகிறேன் என்று கேட்டார்கள்.
ஆ. பிறந்து ஆ.
மூன்று பிறவி மூன்று யுகத்திலே என் கையில மடினம் என்ற வாக்களித்தேன்.
என்னவாக பிறந்தார்கள்?
முதல் யுகம் கிரதாயுகத்தில்
ஆ. ஆ.
இரணியன் இரணியாக்கிதனாக பிறந்தார்கள்.
ஆ.
நான் வராகம் என்று சொல்லக்கூடிய வெள்ள பன்றி அவதாரத்தில் இரணியாக்கிதனை மடித்தேன்.
ஆ.
இரணியனை நரசிம்ம அவதாரம் எடுத்து முதல் யுகத்தில் இரண்டு பேரையும் மடித்தேன்.
ஆ. இரண்டா இரண்டாவது யுகம்.
அந்த யுகம் முடிந்தது. திரேதாயுகம் பிறந்தது.
அந்த யுகத்தில் என்னவாக பிறந்தார்கள்?
ராவணன் கும்பகர்ணனாக பிறந்தார்கள்.
ஆ.
நான் ராமலட்சுமணனாக பிறந்தேன்.
ஆ.
இரண்டு பேரையும் இரண்டாவது யுகத்திலே என் கையாலே மடித்தேன்.
இது மூன்றாவது.
இரண்டு யுகம் முடிந்தது.
ஆ.
இரண்டு பிறவியும் முடிந்தது.
ஆ.
மூன்றாவது யுகம் பிறந்தன, துவாபரா யுகம்.
ஆ. யுகம்.
இந்த யுகத்திலே அவர்கள் தந்துவருகன் சிசிபாலனாக பிறந்தார்கள்.
ஆ.
தந்துவருகம் என்று சொல்லக்கூடியது பாகுவாதம் சொல்லுது, ராமாயணம் அது சொல்லல.
ஆ. ஆ.
கம்சன் சிசிபாலன் என்று ராமாயணத்தில் எழுதியிருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா பாகுவாதத்திலே தந்துவருகன் என்று கம்சன் எழுதியிருக்கிறாங்க.
ஆ.
அப்படி மூன்றாவது யுகம் துவாபரா யுகத்தில் கம்சனாகவும் சிசிபாலனாகவும் பிறந்தார்கள்.
ஆ.
தாய் மாமனான கம்சனை நான் மடித்தேன்.
ஆ.
சேது நாட்டு அரசன் சிசிபா